ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னி லக்ன அன்பர்களுக்கு தினப்பலனாக 10 நாட்களுக்கான பலன் மார்ச் 29 முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கு. முதல் நாளான மார்ச் 29 அன்னைக்கு சனி பெயர்ச்சி நாள், சனிக்கிழமை, சனியினுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். சனி ஈவினிங் தான் மாறுறாரு. பகலில் சனி கும்பத்தில் இருக்கார். ஆனால் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால, 7ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால, இந்த குருவும் குருவை போல் இந்த ரெண்டு பேருமே செயல்படுறாங்க. ராகுவும் சனியும் சேர்க்கை பலனையும் தர்றாங்க. அதனால் ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம இன்வால்வ் ஆகிறோம் அப்படின்னா அதில் மேலே மேலே புதுசாக நமக்கு எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த இன்வால்மெண்ட்டு சூட்டபுளாக நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு அட்டாச்மெண்ட்டோடு நம்ம இறங்கி நம்ம டெவலப் பண்ணலாம். மூளை உழைப்பு, கான்ட்ராக்டு, அறிவு சார்ந்த வேலைகள், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதனால் வளர்ச்சிகள் நன்றாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் தான். 7ஆம் வீட்டில் நிறைய கிரகங்கள் சேரக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் இந்த 10 நாட்களில் நமக்கு கிடைக்கிது. சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு 5 கிரக சேர்க்கை. சந்திரனையும் சேர்த்தா 6 கிரக சேர்க்கை. அப்போ இந்த 7ஆம் வீடு அப்படிங்கிறது நமக்கு அன்றாடம் நம்ம சந்திக்கக்கூடிய சூழல், அன்றாடம் நம்ம பேசக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி உறவு, கஸ்டமர் உறவு, பார்ட்னர் உறவு, பேங்கிங்கு, கான்ட்ராக்டு, எல்லாத்துக்குமே வேலை செய்யக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த கிரக சேர்க்கைகள்னால் புதுசாக நம்ம ஏதாவது பழகுறோம், யார்கிட்டையாவது பேசுகிறோம், அல்லது புதுசாக டைஅப் பண்ணி ஏதாவது ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு கொலாபரேஷன், கூட்டு, இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பண்ணணும். இத்தனை கிரகம் சேரும்போது நமக்கு ஆகாத கிரகமாக இருக்கிறது கெடுதல் பண்ணும், நமக்கு பாசிட்டிவான கிரகம் நன்மை பண்ணும். எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் நமக்கு எல்லாமே நன்மையாகவும் பண்ணும். இப்போ இதை பிரித்து தான் நம்ம கோச்சாரத்தில் பார்த்துக்கணும். ஆனால் நம்ம ஜனன ஜாதகத்தினுடைய தன்மைகள் தெரியாமல் இதில் நாம் முடிவெடுக்க முடியாது. பட் இருந்த போதிலும் அந்த 7ஆம் பாவம் என்ன என்ன விஷயத்துக்கு சாதகம்ங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரேவதி நட்சத்திரம்.
இப்போ புதனும் அங்கே தான் இருக்கார், 7ஆம் வீட்டில் தான் இருக்கார். அப்போ புதன் நமக்கு யார்? லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி. புதனுடைய நட்சத்திரம் நமக்கு 3, 7, 11 தான் இருக்குது. அதனால் உறவுகளுக்கு நல்லது, ஒரு மூளை உழைப்பு சார்ந்த விஷயத்துக்கு நல்லது, சந்தோஷம் மகிழ்ச்சியை பகிர்வதற்கு இந்த நாள் நல்லாயிருக்கும். மார்ச் 31ஆம் தேதி திங்கட்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். நமக்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் போயிடுறாரு இல்லையா? அதனால் உண்மையான சந்திராஷ்டமங்கிறது இதுதான். புது காரியங்கள் கொஞ்சம் அவாய்டு பண்ணிக்கணும். கேதுவை போல் சந்திரன் வேலை செய்கிறாரு. கேது நமக்கு லக்னத்தில் சூரியனை போல் வேலை செஞ்சு சூரியன் 7ஆம் வீட்டில் இருக்கார். சனியை போலவும் உபநட்சத்திரமாக கேது வச்சுருக்கிறனால இன்றைக்கும் புது நபர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும். புது பாதை, புது பயணம், திருமண காரியங்கள் ஈடுபாடு, அதே போல் அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்ட ஈடுபாடு, கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டது, கோவில் காரியம் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, உறவின் வகையில் எல்லா டீலிங்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 1ஆம் தேதி பரணி நட்சத்திரம் காலையில் 11 மணி வரைக்கும். இந்த சுக்கிரனும் அங்கே 7ஆம் வீட்டில் தான் இருக்கார். சுக்கிரனும் வந்து குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். குரு அதாவது சுக்கிரன், சனி, ராகு இந்த 3 பேருமே சேர்க்கை பலனை கொடுக்கும்போது நமக்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கார் இல்லையா, அவரும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த அண்ணன் தம்பிக உறவு, அதாவது வந்து இளைய சகோதர வழி உறவு, விபத்து சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் மிஷினரி கையாளுறதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி புது நபர்களை நம்புறது, யாராவது வந்து நம்மக்கிட்ட தேவையில்லாத பொய்யை பேசி ஒரு டீலிங் பண்ண பார்ப்பாங்க, அதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இன்றைக்கும் பலனை கொடுக்குற கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நல்ல எஃபெக்டிவான கிரகம்தான், அதாவது புதன். இப்போ மறுநாள் வந்து அதனுடைய தன்மை வந்து சந்திரனாக மாறுது, அதாவது ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி வந்து புதன்கிழமை அன்னைக்கு சந்திரனாகவே சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறனால, குருவும் அங்கே இருக்கிறனால கோயிலுக்கு போகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்டது, ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, ஒரு பிரயாணம் போகிறது, இது மாதிரி நன்மைகள் நல்லா நடக்கும். உயர்கல்வி தொடர்புகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் 3ஆம் தேதி வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் காலையில் 7 மணி 1 நிமிடத்திற்கு ரிஷபராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாயும் குருவை போல தான் 10ல் செயல்படுறாரு. செவ்வாயினுடைய உபநட்சத்திரம் வந்து நமக்கு சந்திரனாக இருக்கிறதுனால இன்றைக்கி நமக்கு அகம் சார்ந்த நன்மைகள் நடக்கும். இப்போ சந்திரன் வந்து ரிஷபராசியிலும் இருக்கார், மிதுன ராசியிலும் இருக்கார். கர்ம கர்மாதிபதி யோகம்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு சுப காரியங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டதும் நம்ம தொழில் சார்ந்த நடவடிக்கைகளில் இறங்கும்போது புதிய உதவிகளும் நமக்கு நல்லா தேடி வரும். பேங்கிங் சம்மந்தப்பட்ட உதவிகள், பெரிய மனிதர்கள் தொடர்பு இதெல்லாம் தேவைப்படும். மூளை உழைப்பு சார்ந்ததும் உற்பத்தி சார்ந்த தொழிலுமே நல்லாயிருக்கும். ஏப்ரல் 4ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம், ராகு நட்சத்திரம். இப்போ ராகு வந்து குரு நட்சத்திரத்தில் ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் கணவன் மனைவி உறவு, விரும்பக்கூடிய நபர்கள், ஃப்ரெண்ட்ஸு, கூட்டு வியாபாரம், ஒப்பந்தம், இதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. புது புது பாதைகள் நமக்கு, புது புது வழிமுறைகள் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதன் மூலம் நமக்கு பிரம்மாண்டமாக ஒரு லைனில் என்டர் ஆகி டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏப்ரல் 5ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இப்போ குரு எங்கே இருக்கார்? அவர் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கிறனால ஐடி லைனு, கலைத்துறைகள், அட்வர்டைஸ்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, டாக்குமெண்ட்ஸு, இப்போ புதுசாக வந்து ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறது, இடம் விற்கிறது, இப்போ ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் வாங்குறது, இந்த மாதிரி தொழில்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம், கடக ராசி, லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய வீட்டில் சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி வந்து நமக்கு குருவுடைய நட்சத்திரத்துலேயும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி நமக்கு அகம் சார்ந்த நன்மைகள், மூளை உழைப்பு சார்ந்த வேலையில் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். கன்சல்டிங் பிஸ்னஸ் நல்லா போகும். இப்போ நீங்கள் உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்தீங்கன்னா மார்க்கெட்டிங் வேலைகள்லாம் இன்றைக்கி கிடைக்கும். ஒருத்தரை சந்திக்கிறது, பேசுகிறது, மார்க்கெட்டிங் வேலைகள்லாம் இன்றைக்கி நல்லாயிருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், குலதெய்வ சம்மந்தப்பட்ட காரியங்கள் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. மேல் படிப்புக்கும் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்கும் சிறப்பாக இருக்குது. மறுநாள் வந்து ஆயிலை நட்சத்திரம் காலையில் 6:24க்கு ஏப்ரல் 7ஆம் தேதி திங்கட்கிழமை புதனுடைய ஆயிலை நட்சத்திரம். புதன் நமக்கு குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் செயல்படுறார். எல்லாமே வந்து உங்களுக்கு 7ஆம் இடம் 9ஆம் இடம் கனெக்ஷன். இந்த 10 நாட்களுமே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் 9ஆம் இடம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து என்ன திட்டம் போடுறோமோ அதை என்ன செயல்படுத்துகிறோமோ அதை வந்து ரெட்டிப்பாக வேலை செய்யும். நம்ம என்னெல்லாம் இன்வால்வ் பண்ணுறோமோ அது டபுள் ஆகும். அதனால் வந்து கன்சல்டிங் லைனில் இருக்கவங்க, கமிஷன் லைனில் இருக்கவங்க மிக சிறப்பாக இருப்பாங்க. உற்பத்தி சார்ந்து பணம் போட்டு பணம் பண்ணுறது, ஒரு ஸ்டாக் வச்சு விற்கிறது, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கேன்வாசிங் நடக்கும். ஒரு இப்போ நபர்கள் வந்து என்கொயர் பண்ணுவாங்க, சந்திப்பு நடக்கும், எஸ்டிமேஷன் வாங்குறது பிடிக்கிறது நடக்கும். ஆனால் தொழில் வந்து இந்த 9ல் இருக்கிற குரு வந்து சேல்ஸ் பண்ணுறதை வந்து மட்டுப்படுத்துவார்.
அதனால் அது கொஞ்சம் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மந்தமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி நாளில் தொடங்குகிற இந்த 10 நாளும் உங்களுக்கு அகவாழ்வுக்கும் நல்லா இருக்குது, புறவாழ்வுக்கும் நல்லா இருக்குது, உற்பத்திக்கு மட்டும் கொஞ்சம் மந்தமாக இருக்குதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.